Hello friends, இன்றைக்கி நம்ம மிளகு காராச்சேவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கப் அளவாக எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல்லு பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த காராச்சேவில் அந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லாவே இறங்கும். இது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலையை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கருவேப்பிலையை எப்படி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய்யோ அல்லது பட்டர் கூட சேர்த்துக்கலாம். மாவை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகை வந்து நீங்கள் முழுசாக சேர்க்குறப்ப அது தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்கங்க. அதை அந்த மாதிரி நல்லா நைஸாக தட்டி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாவோட நல்லாவே சேர்ந்துடும். அந்த மிளகோட ஃப்ளேவரும் நல்லாவே இறங்குங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம காராச்சேவை வந்து ஸ்ட்ரெயிட்டாக எண்ணெயில் தான் பிழிஞ்சு விடுவோம். அதனால் எண்ணெயில் பிழிஞ்சு விடுற அளவுக்கு மாவு வந்து கொஞ்சம் லூஸாக தாங்க இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி இதில் தாங்க நம்ம காராச்சேவை பிழிஞ்சு விட போகிறோம். இந்த மூணு கண் உள்ளதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இப்போ சுற்றி நல்லா நம்ம எண்ணெய் தடவிக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ கடலை மாவுன்றனால நம்ம கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ இதை நம்ம அச்சில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நான் ஒரு கிண்ணத்தில் பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். மாவு இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெயில் பிழிஞ்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் அந்த கிண்ணத்தில் பிழிஞ்சு காமிச்சேன். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எண்ணெயிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. ஏன்னா கடலை மாவுன்றனால நம்மளுக்கு கலர் சீக்கிரமாகவே டார்க் ஆயிரும். ஒரு பக்கம் கொதி அடங்கிருச்சுன்னா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெயில் உள்ள கொதியெல்லாம் சுத்தமாக அடங்கிருச்சுன்னா நம்ம வெளியே எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ கொதி நல்லாவே அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காரச்சேவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்னு. நம்மளுக்கு அந்த மிளகு பூண்டு இதோட ஃப்ளேவர்லாம் நல்லாவே இறங்கியிருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.